Krishnagiri அருகே உள்ள ஆலப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு ரேஷன் கடைகளில் தமிழக அரசின் பொங்கல் பரிசான ரூபாய் மூவாயிரத்தை மக்கள் மகிழ்ச்சியுடன் வாங்கி செல்வதாக சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் புகழாரம் சூட்டியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு நியாய விலை கடைகள் மற்றும் நுகர்பொருள் வாணிப கழகம் நடத்தும் முப்பத்தி ஆறு நியாய விலை கடைகள் என மொத்தம் ஆயிரத்தி தொண்ணூத்தி நான்கு நியாய விலை கடைகளில் உள்ள ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்து இருநூத்தி பதினேழு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்பு மற்றும் ரொக்க ரூபாய் மூவாயிரம் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணிகளை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் பொதுமக்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தனர். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஆலப்பட்டி, காமராஜ் நகர், மாதேப்பட்டி, இட்டிக்கல் அகரம், புதிய வீட்டு வசதி வாரியம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் இரண்டாவது நாளாக பொங்கல் தொகுப்பு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பொங்கல் பரிசு தொகுப்புகளை அந்தந்த ரேஷன் கடை விற்பனையாளர்களான வெங்கடசாமி, திருமதி சந்தனகுமாரி, தமிழ்ச்செல்வன் ஆகியோர் ரூபாய் மூவாயிரத்துடன் முழு பொங்கல் கரும்பு, ஒரு கிலோ பச்சை அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை ஆகியவற்றினை வழங்கினார்கள். மேலும் இந்த பொங்கல் பரிசு வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக தமிழக அரசு ரூபாய் மூவாயிரம், கரும்பு, வேஷ்டி, சேலை, சர்க்கரை, அரிசி ஆகியவற்றினை வழங்கி வருகிறதாகவும், இதனை ஆண்களும் பெண்களும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தமிழக அரசு கொடுக்கும் பொங்கல் பரிசுகளை மகிழ்ச்சியுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தார். இந்த நிகழ்வின் போது நுகர்வோர் அமைப்பைச் சேர்ந்த ஜெய்சன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.